அத்தை, உங்களுக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியுமா? எல்லாத்தையும் மறைச்சிட்டீங்களா எங்க கிட்ட இருந்து? நான் கூட எங்களுக்காக தான் அவரு பாலைவனத்துல போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு எவ்வளவு நாள் நினைச்சு வேதனைப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? இதுக்காக தான் அவரு அவ்வளவு நாள் அங்கேயே இருந்திருக்காரு. இது எதுவுமே தெரியாத முட்டாள் மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன். உங்க பையன் செஞ்ச தப்பால இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி ஒரு குடும்பம் வந்து எங்களை அவமானப்படுத்துது. எனக்கு தெரிஞ்சு இவங்க ஊருக்குள்ளேயே ஏதோ ஒரு ஆளை வச்சு பார்த்த மாதிரி தான் தெரியுது. இல்லாம எப்படி கரெக்டா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணும்போது இவங்க வருவாங்க? என்கிட்ட அவர் எதையுமே மறைக்க மாட்டாரு, எல்லாத்தையும் சொல்லிடுவாருன்னு அவ்வளோ திமிரா இருந்தேன். ஆனா எல்லாம் சுத்தம் பொய்யே. எப்படி எங்க அப்பாவால எங்களை இப்படி ஏமாத்த முடிஞ்சதுன்னு தெரியல. இப்ப கூட என்னால இதை நம்ப முடியல. தினமும் அப்பா கால் பண்ணி அவர் சாப்பிட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்க அம்மா சாப்பிடுவாங்க. அவரை தவிர அவங்க வாழ்க்கையில வேற எதுவுமே இருந்ததே இல்லை. நாங்க எங்க அப்பாவை பார்த்த இவ்வளவு வருஷத்துல ஒரு நாள் கூட அவரு சந்தேகம் வர மாதிரி நடந்துக்கிட்டதே இல்லை. அவரு எந்த மாதிரி சூழ்நிலையில இப்படி ஒரு காரியத்தை பண்ணாருன்னு நமக்கு தெரியாதுல காவேரி. எந்த மாதிரியான சூழ்நிலையா வேணா இருக்கட்டுங்க, அதுக்காக எங்க அம்மாவுக்கு அவரு துரோகம் பண்ணுவாரா? அங்க என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியலையே. இவங்க சொல்றதெல்லாம் வச்சு நாம எப்படி அசியூம் பண்ண முடியும் காவேரி? உங்களுக்கும் அப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் சூழ்நிலை வந்தா நீங்களும் இப்படிதான் செய்வீங்களா? எல்லாரையும் ஒரே மாதிரி ஜட்ஜ் பண்ணாத காவேரி. என்னால சத்தியமா அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. இவங்கெல்லாம் சொல்றதை வச்சு நம்ம எதுவும் நம்ப கூடாது. நடந்ததையே நினைச்சு உங்க அப்பாவை நீ வெறுத்துறாத.